Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான சென்சிட்டிவான இஷ்யூலாம் பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான சிவபிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். நல்லா இருக்கேன் ஜூட். நீங்கள்?
அதாவது விஜய் நியூஸை தவிர வேறு எந்த நியூஸையும் பண்ண முடியாதுன்ற மாதிரியே இருக்குது. லாஸ்ட் டைம் திருப்பரங்குன்றம் பேசினோம். சரி, அது நீங்கள் போதுமான அளவுக்கு எடுத்து சொன்னீங்க, நல்லா இருக்குது, புரிகிற மாதிரி எடுத்து சொன்னீங்க ஆடியன்ஸுக்கு. இப்போ விஜய் அரசியல், விஜயோட பாண்டிச்சேரி ஸ்பீச்சு, அதை போதுமான அளவுக்கு எல்லாரும் டீகோட் பண்ணிட்டாங்க. ஸோ Sengottaiyan ஓட வரவு எப்படி இருக்குது? சீமானுக்கு இப்போ சீமான் வந்து ஒன்று லேட்டஸ்ட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். எப்போ பார்த்தாலும் நான் உச்சத்துலேருந்து வந்தேன், உச்சத்துலேருந்து வந்தேன்னா நீங்கள் என்னத்த இடத்த கொடுத்துட்டு வந்தேன்னா, காமராஜர் என்னைக்காவது நான் மக்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லலை. இதெல்லாம் எப்படி இருக்குது இந்த அரசியல்?
அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜய் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
அவரோட ஒவ்வொரு ஸ்பீச்சும் மெச்சூர்ட் ஆகலைன்றீங்களா?
பாண்டிச்சேரி இல்லை, ஸ்பீச்சஸ் பெட்டராக இருக்குது, பட் ஒரே டெம்ப்ளேட்டாக இருக்குது. 10 நிமிஷம் திமுகவை திட்டுறது, ஒரு 5 நிமிஷம் வேற எதையாவது பேசுறது, ஒரு நிமிஷம் மற்றவங்களை திட்டுறது, இதே இருக்குது. கொஞ்சம் ஐடியாஸ் பற்றி பேசணும். பாண்டிச்சேரிக்கு போனார், எதுக்கு போனாருன்னு அவருக்கும் தெரியல, நமக்கும் தெரியல, அப்படிதான் இருக்கு.
ம்,
ஆடு பகை குட்டி உறவுங்கிற மாதிரி ரங்கசாமியை ப்ரைஸ் பண்ணிட்டு பிஜேபியை திட்டுறாரு. பிஜேபின்ற பேர் கூட சொல்லலை, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுங்கிறாரு. ஏன் அதுன்னு புரியல. இன்னொன்று, உங்களுக்கு என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கணும்னு ஆசை இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்னா, பாண்டிச்சேரியில் முறையாக பிப்ரவரி வரைக்கும் மார்ச் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு ரங்கசாமி உங்களோட வந்த பிறகு ஃபைனலாக ஒரு நாள் பாண்டிச்சேரியில் போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துருக்கணும். இப்போ இந்த பிரச்சாரம் வேஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா,
டோட்டல் வேஸ்ட்டுன்றீங்களா?
ஏன்னா உங்கள் மீது பாஜக எதிர்ப்பு நீங்கள் தீவிரமாக இருக்கீங்களா இல்லையாங்கிற கேள்விகளை அதிகமாக மற்றவர்களை கேட்க வைத்திருக்கிறது இந்த ஸ்பீச்.
ம் ம்
நீங்கள் அங்கே போயிட்டு பாஜக பேரும் சொல்ல, ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் திட்டிகிட்டு இருந்தீங்க. கரெக்டு, கரெக்டான கேள்விகள்லாம் நிறைய கேட்டார்.
பாசிசம் பாயாசம் மிஸ்ஸிங்கு.
இன்னும் நிறைய இஷ்யூஸ் இருக்குது பாண்டிச்சேரியில், அதை பற்றிலாம் ஏன் கேட்கல? பாண்டிச்சேரிக்கு ஸ்டேட் ஃபுட் வேணுங்கிறாரு, ரொம்ப நியாயமான ஒரு கோரிக்கை, எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஏன் ஸ்டேட் ஃபுட் கேட்குறாங்கன்னு யோசிச்சு பார்த்தாரா? ஏன் ஸ்டேட் ஃபுட் கேட்குறாங்கன்னா, அங்கே முதலமைச்சர் எந்த ஃபைல் அமைச்சாலும் அந்த ஃபைலை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய அதிகாரம் எல்ஜிக்கு உண்டு.
ம்
முதலமைச்சர் வந்து இவரை ஹெல்த் டைரக்டராக போடுங்கன்னா ஆளுநர் வந்து அவருக்கு பிடிச்சவரை போடுறாரு.
கிரண் பேடி ஆளுநராக இருந்த போது மட்டும் பிரச்சனை இல்லை, இப்போ கைலாஷ்நாதன் ஆளுநராக இருக்கும் போதும் பிரச்சனை இருக்கு.
ம்
ஏன் இந்த பிரச்சனை வெளியில வரமாட்டேங்குதுன்னா, கைலாஷ்நாதன் மோடி அவர்களுடைய ஆளு, ரங்கசாமி வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கிறார், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போ விஜய் பேசியிருக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, மத்திய அரசு இல்லை ஒன்றிய அரசு, அவருடைய லாங்குவேஜ்லேயே பேசுவோமே, எனக்கு மத்திய அரசுன்னு சொல்றதுதான் பிடிக்கும்.
ம்
மத்திய அரசு
அப்படி சொல்லி தான் பழக்கப்பட்டிருக்கோம். ம்
மத்திய அரசு தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவை வச்சு புதுச்சேரியினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரை கண்ட்ரோல் பண்றாங்க. அது கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. மக்களினுடைய ஓட்டு போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வந்து தன்னுடைய சுய சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி செயல்பட வேணும். அப்பதான் வந்து மக்களுக்கான கரெக்டான விஷயங்கள்லாம் போய் ரீச் ஆகும். அதனால துணைநிலை ஆளுநர் வந்து ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் பறிச்சுட்டு தமிழ்நாட்டில் எப்படி வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு எல்லா உரிமையும் இருக்குதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கோ, அந்த மாதிரி பாண்டிச்சேரியும் நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தாருன்னா அநியாயம். ஏன்னா ஸ்டேட்வுட் இஷ்யூவில் பிரச்சனை வந்து எல்ஜி ஓவர் ரூல் பண்ணுறாரு சிஎம். சிஎம் உடைய எல்ஜியோடைய பர்மிஷன் இல்லாமல் சிஎம் எதுவுமே பண்ண முடியாது பாண்டிச்சேரியில்.
ம்
அதனால தான் நாராயணசாமிக்கு வந்து அவ்வளோ பிரச்சனை வந்தது. நாராயணசாமியும் என்ன பண்ணாருன்னா, எல்ஜி பிரச்சனை தானே, நாம எல்ஜியை வச்சே நாம ஓட்டு வாங்கிடலான்னு அவரும் 4.5 வருஷம் எல்ஜியை காரணம் காட்டிக்கிட்டே இருந்தாரு.
உருட்டிட்டாரு.
பிஜேபி என்ன பண்ணாங்க, ஓ எல்ஜி தான் உன் இஷ்யூவா அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷனுக்கு 10 நாளைக்கு முன்னால எல்ஜியை மாத்திட்டாங்க. ஒரு தேர்தலை நீங்க ஒரு சிங்கிள் இஷ்யூவை வச்சு ஹேண்டில் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னு நாராயணசாமிக்கு பாடம் சொல்லி கொடுத்தது பாஜக. இஷ்யூ நீங்க என்ன 4.5 வருஷம் நீங்க என்ன பேசுனீங்க? கிரண்பேடி என்ன வேலை செய்ய விடல, கிரண்பேடி என்ன வேலை செய்ய விடல, கிரண்பேடி என்ன வேலை செய்ய விடல.
ஆளுநர் மீது தொடர் குற்றச்சாட்டு.
அந்த கிரண்பேடியே எடுக்கிறோம் மேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க.
ம்
இஷ்யூவே இல்லை, பேசுறதுக்கே இஷ்யூ இல்லை. கடைசியில் நாராயணசாமி தேர்தலையே நிக்கலாம். அந்த தேர்தலில் அவ்வளவு அதிருப்தி மக்கள். அப்போ ரங்கசாமி வந்திருக்காரு. விஜய் வந்து ரங்கசாமியோட கூட்டணிக்கு போக போறாருங்க, அது கன்ஃபார்ம்.
அது கன்ஃபார்ம்.
ரங்கசாமியும் எதுக்கு வந்து வெயிட் பண்றாருன்னா,
அப்ப அங்க முதல்வர் எப்படி புஸ்ஸி ஆனந்த் தானே அந்த கனவுல இருக்காரு?
இல்லை இல்லை, ரங்கசாமி தான் முதல்வர்.
அப்ப புசி
ஸ்ரீக்கு நாங்கள் வேற ஏதாவது கொடுப்போங்க.
ஸ்டேட்ல தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துடும்.
இல்லை, அது எனக்கு தெரியல.
அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
பட்டு என்னுடைய கணிப்பு என்னன்னா, பாண்டிச்சேரியில் முதன் முதல்ல என்ஆர் காங்கிரஸ் தவெக கூட்டணியாக தான் அவங்க இருப்பாங்கங்கிறது என்னோட புரிதல்.
ம்
அங்கே வந்து தனியாக விஜய் நிற்க மாட்டார்.
ம்
தனியாக நின்னாலும் அவரால் ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த்தை காட்ட முடியும் அங்கே. ஏன்னா அங்கே வந்து உங்களுக்கு ரீச் அவுட் பண்ணக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
அங்கே வந்து ஒரு தொகுதிக்கு இப்போ 25,000 30,000 மக்கள் தான் இருக்கிறாங்க. அந்த 15 நாள் 20 நாள் கேப்பில் கேண்டிடேட்ஸ் வந்து 2-3 முறை போயிட்டு வந்துடலாம், 2-3 முறை போயிட்டு வந்துடலாம்.
ஈஸியாக பண்ணிடலாம்.
ரங்கசாமியோட கூட்டணியில் இருக்கணும்னு அவர் ரொம்ப விரும்புகிறாரு. ரங்கசாமியும் இவரை ரொம்ப விரும்புகிறாரு. இப்போ எது இவங்களை தடுக்குதுன்னா, ரங்கசாமி கொஞ்சம் பயப்படுறாரு. இப்போவே கூட்டணிக்கு போயிட்டோம்னா இடி வரும், cbi வரும், ஐடி வரும், வேறு ஏதாவது வரும், டிஆர்ஐ வரும், என்ன வரும்னே தெரியாது.
பேக் டு பேக். ம்.
ஸோ ஃபெப்ரவரி முடிஞ்சு எலெக்ஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணும் போது நம்ம பிஜேபியை கழட்டி விட்டு நம்ம வந்து விஜய் கூட போயிடலான்னு அவர் வெயிட் பண்ணுறாரு. அதுக்காக தான் முதல்ல நான் சொன்னேன், ரங்கசாமியோட கூட்டணி முடிவான பிறகு விஜய் ஒரு நாள் போயிட்டு வந்திருந்தாருன்னா பிரச்சாரம் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ம்.
இப்போ என்ன எதுக்கு பாண்டிச்சேரிக்கு போனார்னா, இங்கே தமிழ்நாட்டில் பர்மிஷன் கொடுக்கல, இன்னொன்று இங்கே எஸ்ஓபி அது இதுன்னு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. சரி வேற எங்கே மீட்டிங் போடுறது, போடு பாண்டிச்சேரியில் ஒன்றுன்னு போய் போட்டு வந்தார்.
அதுவும் ரோட் ஷோ தான் கேட்டால் ரோட் ஷோக்கு அந்த டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக கொடுக்கவே இல்லை.
7 முறை ஒரு முதலமைச்சரை போய் ஆனந்த் பார்க்குறாருங்க. அவங்க 7 முறையும் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம்னுட்டாங்க.
அங்கே டிஐஜி சத்யசுந்தரம் ஐபிஎஸ்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்
அவரை கேட்கும் போது என்னோட ஜனங்களுக்கு என்னோட உங்களோட ரசிகர் பட்டத்தை பாதுகாக்கிறது ஒரு இஷ்யூ, அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இஷாக்கு இங்கே போட்டு ஒரு ட்ரெண்டிங் ஆனாங்க பாருங்க, 41 பேரை நீங்கள் சாவடிச்சிருக்கீங்கன்னு, அதெல்லாம் ஒரு மாதிரியான விஷயம் இல்லை.
ம் இல்லை, அவ்வளோ சொல்கிற போலீஸை தான் அவர் அங்கே பாராட்டுறாரு.
ஆனால்
அதில் இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா ஜூட், அதில் எங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தீங்க, முதலமைச்சருக்கு நன்றின்றாரு.
புசி ஆனந்தே பாராட்டிட்டாரு. ம்.
அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய மினிஸ்டர் வந்து நமச்சிவாயம், அவர் பிஜேபி.
ம். ம். வாய்த்தாருங்கள.
இது எப்படி இருக்கு பாருங்க. இன்னொன்னு
ஆனா நமச்சிவாயம் அந்த ஆபீசர்ஸை கூப்பிட்டு பாராட்டுறாரு.
அது நமச்சிவாயம் ஏன் பாராட்டுறாருன்னா, அப்பா தமிழ்நாடு கரூர்ல ஆன மாதிரி ஆகல, சந்தோஷம்.
ம். ம்.
ஏன் அவரும் 6 மாசத்துல போய் எலெக்ஷனுக்கு வேலை பார்க்கணுங்க, 6 மாசத்துல போய் ஓட்டு கேட்கணும்ல.
வேலை பார்க்கணும். ம்.
அந்த ஊர்ல வந்து உங்களுக்கு வந்து ஓட்டர்ஸ் எல்லாம் மாத்துறது ரொம்ப ஈஸி ஜூட். அது வந்து ரொம்ப ஒரு லெஸ் கான் லெஸ் பீப்புள்.
ம். ம்.
அவங்களுக்கு அவங்க எல்லாரும் எலெக்ஷன்ல நிற்கணும்னா அவங்களுக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும்ல. சரி, இப்போ அந்த எல்லா போலீஸ்க்கும் இருக்கக்கூடிய பயம்தான்.
ஸோ அந்த கேப்சர் பண்ணணும். ம்.
ரோட் ஷோ கொடுத்தா எங்கெங்க உச்சியில மரம் இருக்கோ எல்லாத்துலேயும் உங்க ஃபேன் ஏறுவான். ரோட் ஷோ பர்மிஷன் கொடுத்தா ஃபேன்ஸ் என்ன பண்றாங்கன்னு ஃபேன்ஸ்க்கும் தெரியாது, ஃபேன்ஸ் என்ன பண்ண போறாங்கன்னு விஜய்க்கும் தெரியாது.
ம்.
மரத்து மேலே ஏறுவாங்க, எலக்ட்ரிக் போல் இருந்தால் எலக்ட்ரிக் போல் மேலே ஏறுவாங்க, வேற ஏதாவது கம்பம் இருந்தால் அந்த கம்பம் மேலே ஏறி அங்கேருந்து குதிப்பான், தாவுவான்.
ம்.
இதெல்லாம் பார்த்தது தான், நான் கற்பனையிலேருந்துலாம் சொல்லலை.
ம்.
பார்த்தோமா இல்லையா?
எல்லா ஊர்லேயும் நடந்தது.
கரூரில் எப்படி அந்த ஆக்சிடென்ட் வந்துச்சு? மரத்தில் இருக்கிறவங்க கீழே விழுந்தா எல்லாரும் ஓடினாங்க.
நாகப்பட்டினத்தில் ஷெட்டை போட்டு உடச்சி ஏறினாங்க. ம்.
அப்புறம் அப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேன்ஸை நீங்கள் நெறிப்படுத்தணும். இது பொதுக்கூட்டம். சரி, இதே மாதிரி பாண்டிச்சேரியில் என்ன ஒரு 5000 பேர் பர்மிஷன் கொடுத்தாங்க, ஒரு 7000 பேர் இருந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
7000 பேருக்கு ஒரு மீட்டிங்கை கூட்டினதுக்கு பாராட்டுறீங்களே, உங்களுக்கு 3.5 லட்சம் பேருக்கு மாநாடு நடத்துனீங்களே, அப்போ ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததா? அதை எப்படி தமிழ்நாடு காவல்துறை அழகாக ஹேண்டில் பண்ணுச்சு? நீங்கள் விக்கிரவாண்டியில் உங்கள் ரசிகர்கள் வந்து போகணுன்றதுக்காக திருச்சி ரோடில் நீங்கள் வச்சிங்க, திருச்சி ரோடையே மாற்றினாங்க, டிராஃபிக் டைவர்ஷன் பண்ணி திண்டிவனத்துலேருந்து மாற்றி விட்டாங்க. அப்போ அன்னைக்கு அந்த 3.5 லட்சம் பேரும் அடுத்து மதுரைக்கு வந்த 3.5 லட்சம் பேரும் யாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானே போனாங்க. அப்போது பிரச்சனை வந்து எந்த மாநில காவல்துறை கிட்டையும் இல்லை, பிரச்சனை வந்து நீங்கள் ஆப்ட் பண்ணுற ஃபார்மேட்டில் இருக்கு.
ம்
பிரச்சனை என்னன்னா ரோட் ஷோ அப்படிங்கிற ஃபார்மேட்டில் தான் இருக்கே தவிர, பப்ளிக் மீட்டிங்னா அவங்க பாட்டுக்கும் வர போகிறாங்க, அவங்க பாட்டுக்கும் உட்கார போகிறாங்க, நீங்கள் பேசுகிறத கேட்க போகிறாங்க, கிளம்பி போயிட்டே இருக்க போகிறாங்க. ரோட் ஷோவில் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஃபுல் ஸ்டைல் எனர்ஜியோட நீங்கள் குஷியாக.
ஏசி நீங்கள் லேட்டாக வரீங்க ஃபஸ்ட்டு. இது கரூர் மக்கள் எனக்கு சொன்னது. அவர் உள்ளே வரும்போது அந்த பைபாஸ் ரோட்லேருந்து அந்த வேலுசாமிபுரத்தில் உள்ளே வரும்போது லைட் ஆஃப் பண்ணியிருந்தது. அவர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, கிட்ட இருக்கிறவங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியலன்னு முண்டி அடிச்சுக்கிட்டு ஓடினவங்க நிறைய பேர். அந்த மாதிரிலாம் நீங்கள் இங்கே பண்ண முடியாதுல்ல. இன்னொன்று, காலை நேரத்தில் விஜயோடைய ஃபங்க்ஷன்ஸை நடத்துறது ரொம்ப நல்லது.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி நாமக்கல் மாவட்ட காவல்துறை எஸ்பிகிட்ட பேசும்போது, அந்த டீம்கிட்ட பேசும்போது அங்கேயே ஒரு 30-40 பேர் மயக்கடிச்சு விழுந்திருக்கிறாங்க.
விழுந்திருக்காங்க.
இன்னொன்று அவங்க சொல்கிற ஒரே ஃபால்ட் என்னென்னா, இவர் திடீர்னு ஒரு 1 hour உள்ளே போயிடுறாராம். சரி, அந்த 1 hour உள்ளே போகிற கேப்பில் ஒரு ஹைப் கிரியேட் ஆகுது. அவன் பார்த்துட்டானா அப்படியே போயிடுவான்.
அதுதான்
நீங்கள் அந்த ஹைப் கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண அவன் வந்துக்கிட்டே இருக்கான். இவருக்கு வந்து அந்த ரெண்டாவது வாட்டி கூட்டம் குறைஞ்சிது. கூட்டம் குறையுதுன்னா கூட்டம் வராதிங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் இவர் திருப்பி அந்த ரோட் ஷோ வந்து 7 ஹவருக்கு வந்தவர் 45 நிமிஷத்தில் ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு. சரி, அப்போ சொல்கிறாங்க, அவர் மட்டும் அன்னைக்கு உட்காந்து லைட் ஆஃப் பண்ணி போட்டுக்கிட்டு ஒரு ஷோ பண்ணியிருந்தாருன்னா அந்த கூட்டம் அங்கே வந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை ஜூட், இங்கே அடிப்படையில் எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, பெரும்பான்மையான கூட்டம் விஜயோட முகத்தை பார்க்கறதுக்கு வராங்க.
அந்த ஃபீல் தான் வேணும்.
விஜய் எப்படி இருக்கிறாரு? சினிமாவில் பார்க்குற விஜய் தான் நேர்லேயே இருப்பாரா? சினிமாவில் வாரி இருக்கிற மாதிரி தான் விஜய் இது இங்கே நேர்லேயே முடிய சீவுவாரா?
ஃபேஸ் கலராக இருக்குமா, ஸ்டைல் பண்ணுறாரா?
அவர் தாடி இப்படி தான் இருக்குமா? அடிப்படையில் நான் வந்து ஒரு என்னுடைய தலைவர் வச்சுக்கோங்களேன், ஒரு நடிகர், நான் தலைவர்னு சொல்லுவேன்.
இல்லை, எனக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ
எனக்கு பிடிச்ச ஒரு நடிகரை நான் போய் பார்க்குறேன்னா இதுதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். எப்படி இருப்பார்? இந்த படத்தில் பார்த்த மாதிரி இருப்பாரா? இந்த படத்தில் பார்த்த மாதிரி இருக்குமா? கெட்டப்பு, ஆரா எப்படி இருக்கும்? நம்ம போகும்போதே கூஸ் பம்ப்ஸ் இருக்குமா?
அவர் பேசும்போது எப்படி பேசுவார்,
நம்ம பேசும்போதே கூஸ் பம்ப்ஸ் இருக்குமா நமக்கு? அதுதான் ஒரு அடிப்படையில் ஒரு ஃபேனாக நான் போவேன். டிவியில் இருக்கிற பார்க்குற மாதிரி தான் விஜய் நேர்லையும் இருப்பாரா? எப்படி பேசுவாப்புல, குரல் எப்படி இருக்கும், இதெல்லாம் கேட்க தான் போகிறாங்க. உங்களுடைய பேச்சுகளை கேட்பதற்கு யாரும் பெருசாக வர்றதில்லை.
அந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது.
அந்த எக்ஸ்பெக்டேஷன் இப்போ இல்லை.
ம்.
ஏன்னா உங்களை இன்னும் மக்கள் வந்து அதிக அளவில் நடிகராக பார்க்கிறார்கள்.
ஆனால்
அரசியல்வாதியாக நீங்கள் மாறணும்னா நீங்கள் என்ன பண்ணால், நீங்கள் அரசியல்வாதியை முதல்ல பிஹேவ் பண்ணணும்.
ம்
இப்போ பாண்டிச்சேரிக்கு வந்தீங்கல்ல கரெக்டான டைமுக்கு, அந்த மாதிரி கரூருக்கும் வந்திருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை.
ம். இப்போ
கரூரில் பிரச்சனை என்னன்னா 3 to 10 permission வாங்கிட்டு 12:30 மணிக்கு வருவாருன்னு உங்களை யார் பப்ளிசைஸ் பண்ண சொன்னது? அதை இன்னும் ஏற்றுக்கவே மாட்டேன்றாங்க தாவேக்கால. நாங்கள் சொல்லவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் யாரு? ட்வீட்டு உங்களுடைய யூடியூப் பேஜ்லலாம் போட்டிங்களே 12:30 மணி முதல் கரூர் இருந்து நேரலை அப்படின்னு எதுக்கு போட்டீங்க? கரூரில் மட்டும்தான் எல்லாரும் பேசுகிறோம், ஏன்னா அங்கே 41 உயிர்கள் போய்விட்டது. ஆனால் நாமக்கல்ல, திருவாரூர்ல, திருச்சியில, நாகப்பட்டினத்துல இங்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை நடந்தது, அதெல்லாம் வெளியில வரல, ஏன்னா உயிர் சேதங்கள் எதுவும் இல்லை. அப்போ பிரச்சனை என்னன்னா உங்களோட ரோட் ஷோ ஃபார்மேட் வந்து அட்டர் ஃபெயிலியர், வேஸ்ட்.
ம். ஆனால் நீங்கள் மற்ற பொலிட்டீஷியனையும் விஜயை கம்பேர் பண்ணும்போது இன்னும் அவர் தன்னை ஒரு ஆக்டராக அந்த கூட்டம் வந்து அந்த ஆக்டருன்ற இமேஜை வச்சு அந்த கூட்டத்தை பார்த்து அந்த ஜென்சியை பார்த்து தானே மற்ற பார்ட்டிஸ் பயப்படுறாங்க.
இல்லை இல்லை, அதுதான் சொல்றேன்.
ஏன்னா காசு கொடுத்து கூட்டிகிட்டு வராங்க.
விஜய்க்கு
இது தானா சேர்ற கூட்டமாக இருக்குல்ல.
நிச்சயமா
விஜயோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்கு?
விஜயோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கு. விஜயோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன கொள்கைன்னு தெரியாமே அவரோட கொள்கை என்னன்னு தெரியாமையே அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் தயாராகிவிட்டார். ஜென்சி எனக்கு தெரிஞ்சு 18லேருந்து 25 வயசுல இருக்கிறவங்க பெரும்பான்மையானவர்கள், குறிப்பாக பெண்கள், அந்த யங் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து விஜய்க்கு தான் போட போகிறாங்க.
அதில் மாற்று கருத்து இல்லை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருஷம் எங்கள் அப்பா எல்லாம் போட்டாரு, எங்கள் அம்மா எல்லாம் போட்டாங்க, என் விருப்பத்துக்கு விடுங்க, I want to vote for Vijay, அவ்வளோதான்.
எங்க அண்ணன் விஜய்ன்றாங்க. ம்
அவங்க அண்ணன் சொல்லிட்டோம், அங்கிள்னு சொல்லிட்டோம், அதெல்லாம் வேற, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம்.
ம் ம்
See, Vijay has a huge fan following among the Gen Z crowd.
ம் ம்
இன்னமும் கிட்டத்தட்ட ஒரு 30-35 வயசு வரைக்குமே விஜய் அவர்களுக்கு இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கு, நிச்சயமா இருக்கு.
ம் ம்.
அதனால தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பயப்படுறாங்க.
இப்போ என்டிஏ கூட்டணிக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? அந்த cbi வச்சு மிரட்டுவாங்களா? எப்படி அந்த மாதிரி?
cbi வச்சு இந்த கேஸில் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்
நீங்கள் ஜெயிலுக்கு போனால் கூட லோக்கல் கோர்ட்டே பெயில் குத்துரும் மறுநாள்.
ம்
என்ன ப்ரூவ் பண்ணுவீங்க?
ம்
எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? என்ன சார்ஜ் இல்லை. ஆக்சிடென்ட் எப்படின்னு இன்டென்ஷனலாக ஆக்சிடென்ட் பண்ண முடியும்?
ம்
இன்டென்ஷனலாக ஆக்சிடென்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் மர்டர்.
ம். ஆமாம். ஆ
இன்டென்ஷனலாக நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணீங்கன்னா அது கேஸே மாறிடும்.
ஆ ஆமாம்.
எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? என்னென்னு ப்ரூவ் பண்ணுவீங்க?
ம் ம்
விஜய் மேலே என்ன சார்ஜஸ் போடுவீங்க? நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
ம் ம்.
அவர் என்டிஏ கூட்டணிக்கு போகிறதுக்கெல்லாம் நான் அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவேன்.
ஆனால் பாஜக பற்றி பேச மாட்டேங்கிறார்ல.
அது ஏதாவது
அதிமுகவை என்ன சொன்னார்? அப்புறம் இன்னொன்று வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக எழுதி வச்சுக்குங்க, டெஸ்ட் மேட்ச் சீரியஸ் வின் பண்ண they played better than அஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா கேப்டன்ஸும் சுனில் கவாஸ்கர்லேருந்து இன்னைக்கு வந்த கோலி வரைக்கும் அதே தான் சொல்கிறாங்க. ஸோ எழுதி வச்சுங்க, மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோன்னு ஒரு ரெடிமேடு அறிக்கையை ரெடி பண்ணுறேன்னு. ஸோ அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கார்ல.
அதெல்லாம் பொலிட்டிக்கல் ரெட்டாரிக், அதெல்லாம் நல்லா எழுதி கொடுக்குறாங்க.
ம்.
அவரும் அதெல்லாம் அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது விஜய் கிட்ட.
அந்த ஃபீல் பேசுகிறாரு.
விஜய் கிட்ட வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து ஒரு பாலிட்டிஷியனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
சி, விஜயோடைய attitude as a politician is very good, but speeches lack something.
ம். ம்.
அங்கே கொஞ்சம் அவங்க ஒர்க் பண்ணணும்.
என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டா ஒரு தெளிவு கிடைக்கும். எல்லாருமே அதான் எதிர்பார்க்குறோம்.
அது தெரியணும்ல முதல்ல, அதான பிரச்சனை.
கூட இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா பரவாயில்ல.
இல்லை இல்லை, இங்கே என்னன்னா ஜூட், இங்கே வந்து நீங்கள் 35 வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுடைய எண்ணங்கள் போதும். I'm happy with this man, I vote for him அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் 35க்கு மேலே இருக்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட 40 வயசு, இப்போ என்ன போன்றவங்களாம் நான் யாருக்காவது ஓட்டு போடணுன்னா நான் யோசிப்பேன், இவங்களுக்கு ஏன் போடணும், இவங்களை போடுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குன்னு யோசிப்பேன்.
என்ன பெனிஃபிட் இருக்கு?
அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து விஜய் வந்து ஒரு ரோட் மேப்பை கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் வந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண ஒரு டேட்டாவில் 16% மாநிலம் வளர்ந்துருக்குன்னு போட்டிருக்கு.
ம்.
அதெல்லாம் சும்மாலாம் கொடுக்க முடியாது அந்த டேட்டாலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் குரோத் வந்து வேற எங்கேயுமே கிடையாது.
இப்போ விஜய்க்கு எடுக்கிற
சும்மா ஒரே ஒரு டேட்டா சென்டர் வந்துருச்சு ஆந்திராவில், கூகுள் போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாசமா அதையே பெருமை பேசிட்டு இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டிலலாம் அந்த மாதிரி 1000 இருக்கு.
ம்.
இங்கே ஒரு ஆப்பிள் போதும், ஒரு ஹூண்டாயில இருந்து ஃபோர்ட்ல இருந்து மொத்த பேரும் இங்கே தான் இருக்காங்க.
ம்.
இந்தியா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆட்டோமொபைல் கம்பெனிஸும் தமிழ்நாட்டில் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. எலக்ட்ரானிக் கம்பெனிஸ் மொத்தம் தமிழ்நாட்டுக்கு படையெடுக்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து அந்த விஷயத்துல நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம்.
இந்த கவர்மெண்ட்ல வந்து நீங்கள் வந்து அவங்க சரியா சொல்லலைன்ற குற்றச்சாட்டு வேணா வைக்கலாமே தவிர, பட் வந்து இந்த பர்டிகுலராக 2019க்கு அப்புறமே வந்து இந்த கோவிட் வந்த பிறகு இந்த சைனால இருந்து வரக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய மேக்சிமம் இண்டஸ்ட்ரீஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் வராங்க.
ம்.
ஃபாக்ஸ்கானாக இருக்கட்டும், இன்னைக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஹோம் க்ரோன் கம்பெனி, அவங்க பெரிய அளவில் ஆப்பிள் ஃபோன்ஸை அசம்பிள் பண்ண போகிறாங்க. அவங்களுடைய பிக்கெஸ்ட் ஃபேக்ட்ரி தமிழ்நாட்டில் தான் இருக்குது, ஓசூரில். ஸோ அப்போ என்னன்னா இங்கே வந்து நீங்கள் மேம்போக்காக பேச முடியாது.
போகிற போக்கில் அடிச்சுட்டு போகக்கூடாது.
போகிற போக்கில் வந்து தமிழ்நாட்டில் வளர்ச்சியே இல்லைன்னு சொல்லிட முடியாது. வளர்ச்சி இல்லாமல் இடங்கள் இருக்கிறது. அரியலூர் இருக்குது, தருமபுரி இருக்குது. தருமபுரியில் கூட இப்போ சிப்காட்டெல்லாம் கொண்டு வராங்க. நிறைய கம்பெனிஸை வந்து தருமபுரி கொண்டு வராங்க. ஓலாலாம் இப்போ போச்சம்பள்ளியெல்லாம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு போகுது.
ம்.
ஸோ அப்போ என்னன்னா நீங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அந்தந்த ஏரியா ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் இஷ்யூஸை ஐடென்டிஃபை பண்ணி சொல்யூஷன்ஸ் கொடுக்கணும். ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் வந்து தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா it's already a developed state.
Okay, இவரை பற்றி
It is already a manufacturing power house of India.
Okay, இப்போ சீமானுக்கு வரும்போது நீங்கள் வந்து இப்போ ஹைலி கான்ஃபிடென்ட்ன்றாரு. இவரோட கான்ஃபிடென்ட்டை இவருக்கு எடுக்கிறாரா, இவரோட கான்ஃபிடென்ட்டை இவர் கொலாப்ஸ் பண்ணுறாரா?
சீமானை பொறுத்த வரைக்கும்.
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.